மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உள்ளாக அந்த வளாகத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ரோடு எல்லாமே ரொம்ப டேமேஜா இருக்கு. அது எம்எல்ஏ ஃபண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட அவங்க என்னங்கிறாங்க, திருப்பியும் உள்ள இருக்கிற அந்த சாக்கடைக்கு வந்து இன்னொரு தடவை வேலை பண்ணணும், அதனால இந்த பணத்தை கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் அதை அஹ், சீர்படுத்துவதற்கு அஹ், சுகாதாரத்துறை அமைச்சர் அதை முயற்சி எடுக்க வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன்.
எம்எல்ஏ ஃபண்டு எழுதி கொடுத்திருக்கீங்களோ? மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி என்பது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கல்லூரி. அதுல வந்து இன்னைக்கு மக்கள் பயன்பாடு என்பதும் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கில் புறநோயாளிகள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்க அடிப்படை வசதிகள் என்பது மேம்படுத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. அது அதுல வந்து மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனாலும் கூட அங்க ஒரு பெரிய புதிய கட்டிடம் அமைப்பதற்கு இடவசதி இல்லை. எதிரில் இருக்கிற ஒரு கலைக்கல்லூரி இடத்தை இன்றைக்கு பொதுப்பணித்துறையினர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட பொதுப்பணித்துறையின் சார்பிலும் கோவை மாநகராட்சியின் சார்பிலும் அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை மறுசீரமைப்பு செய்வதற்கும் புதிய கட்டடங்களை கட்டுவதற்குமான திட்டம் அந்த எஸ்டிமேட் அதெல்லாம் போட்டு இருக்கிறாங்க. மிக விரைவில் அந்த பணிகள் தொடங்கவிருக்கிறது என்பதை தெரிவித்துக்.
மாண்பு.